அறிவும் ஒழுக்கமும் வண்டியின் இரு சக்கரங்கள் போன்றது. இந்த இரண்டும் சேர்ந்து இல்லை என்றாலும், இதில் ஒன்று விலகிச் சென்றாலும் அது பயனற்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த கந்தனை இந்த கோலத்தில் கண்டிருக்கிறாய் என்றால் நீ ராஜயோகத்தை பெற்றிருக்கிறாய் என்று அர்த்தம். நிச்சயமாக இன்று என் நெற்றி பொட்டை தொட்ட உனக்கு இந்த கந்தனிடமிருந்து கிடைக்கப் போவது சாதாரணமான வாக்கு அல்ல. உனக்கான வாழ்க்கையை உன் அப்பன் உன்னிடத்தில் தர வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உன் நினைவில் இருந்து கொண்டேதான் இருக்கின்றதல்லவா? நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான ராஜயோக நேரம்தானே. அது இல்லை என்று உன்னால் ஒருபொழுதும் மறுத்துவிட முடியாது. நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள இன்று உன் அப்பன் என் வாக்கினை நீ முழுமையாக கேட்டுவிட்டால் போதும். தெளிவான எண்ணங்கள் மட்டும்தான் உயர்வான எண்ணங்களை உருவாக்கும் என்பது உனக்கு புரிந்திருந்தால் எப்பொழுதுமே எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவோடுதான் நீ கடந்து செல்வாய் என்பதனை புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு நிமிடத்தையும் வேறு வேறு விதமாக காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம், இந்த வாழ்க்கையில் நாம் என்ன தெரிந்து கொண்டோம் என்று நீ யோசிக்கும் பொழுது, என் பிள்ளையே, நிச்சயமாக எதுவுமே தெரியாது என்று சொல்லி விழிபிதுங்கித்தான் நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பல பாடங்களுள் நான் சொல்கின்ற பாடமும் ஒன்று. இது உனக்கு புரிந்திருக்கிறதா, உனக்கு இது தெரிந்திருக்கிறதா என்று சற்று சிந்தித்து பார். உன்னை அழைக்கப்படாத இடத்திற்கு ஒரு நாளும் நீ செல்லக்கூடாது. வேண்டும் என்றே உன்னை ஒருவர் ஒதுக்குகிறார் என்றால் அந்த இடத்திற்கு நீயாக சென்று ஒரு நாளும் அவமானப்படக்கூடாது. இழி பண்பு யாருக்கு இருக்கின்றதோ அவர்களிடத்தில் எப்பொழுதும் உனக்கு மரியாதை கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. அவர்கள் மரியாதை கொடுக்கவில்லை என்றாலும் கூட அதை நீ பெரிதாக நினைக்கக்கூடாது.
இரண்டு பேர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த இரண்டு பேர் பேசிக்கொண்டிருக்கின்ற அந்த உரையாடலுக்கு நடுவில் சம்பந்தமே இல்லாமல் ஒரு நாளும் நீ நுழைந்து விடக்கூடாது. எப்பொழுதும் மற்றவர்களுக்கு இடையில் நின்று தொந்தரவுகளை செய்யக்கூடாது. உனது மதிப்பையும் உன்னுடைய அதிகாரத்தையும் யார் குறைத்து மதிப்பிடுகின்றார்களோ அவர்களிடத்தில் எப்பொழுதுமே பேசாதே. அழைக்காத சபையில் நின்று கொண்டு ஆலோசனையை ஒரு நாளும் சொல்லாதே. உன்னையே இங்கு அழைக்காத பொழுது உன்னுடைய ஆலோசனை மட்டும் எப்படி எடுபடும் என்று சொல்லிவிடுவார்கள். அதனால் என் குழந்தை, இதையெல்லாம் தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த விஷயங்கள் உனக்கு தெளிவில் இருந்து விட்டால் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை ஒரு நாள் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய பேச்சை யாரும் மதிக்கவில்லை என்றால் நீயாக வழியச் சென்று அவர்களிடத்தில் எப்பொழுதும் பேசாதே. இதுவெல்லாம் இந்த வாழ்க்கை நீ வாழ்ந்த இத்தனை நாட்களுக்குள் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். உனக்கு என்ன நடக்கிறது என்று நிச்சயமாக சொல்லி இருக்க வேண்டும். எப்பொழுதுமே உன்னை பார்த்து உன் முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்படுபவர்களை பார்க்கும் பொழுது ஒரு நாளும் அவர்களை நீ திட்டிவிட வேண்டாம். அவர்களின் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் எப்பொழுதும் அந்த வெறியானது கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ நல்ல நிலையை எட்டிவிட்டால் அவர்களே ஒரு நாள் உன் பின்னால் வந்து நிற்பார்கள். அதனால் கலக்கம் கொள்ளாமல் முன்னெடுத்த காலை எப்பொழுதும் பின் வைக்காமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. எப்பொழுதுமே இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. கந்தனிடத்தில் ஒரு விஷயத்தை ஒப்படைத்து விட்ட பிறகு என் பிள்ளைக்கு என்ன பயம்? என் பிள்ளைக்கு எதற்கு தயக்கம்? எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகளில் கவனம் வேண்டும். கவனத்தோடு நீ செய்யும் பொழுது நிச்சயமாக எந்த வகையிலும் உனக்கு எந்த ஒரு தவறும் வாழ்க்கையில் நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எப்படி சில விஷயங்கள் வாழ்க்கையில் பயனற்று கிடக்கின்றதோ அதுபோலத்தான் சில மனிதர்களும். நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் தேவைக்கு கிடைக்க வேண்டும். தேவைப்படுகின்ற நேரத்தில் கிடைக்காமல் எல்லாம் முடிந்த பிறகு ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கிறது என்றால் அது பயனற்றது தானே. என் பிள்ளையே, அதனால் உனக்கு எந்த பலனும் இருக்கப் போவது கிடையாது. இதையெல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் யோசித்து கொண்டே இருப்பாயானால் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவுமே உன்னை வந்து சேர்ந்து விடாது. கிடைக்கின்ற உன்னுடைய தேவைகள் கூட உன்னை வந்து சேராமல் போய்விடும். எண்ணங்களில் தெளிவும் மனதில் தூய்மையும் இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை அனைத்தையும் உனக்கு உண்மையானதாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் உனக்கு கொடுக்க முடியாது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீருக்கும் கவலைக்கும் இந்த வாழ்க்கை ஒரு நாளும் இடம் கொடுக்காதபடி இந்த கந்தனின் பிள்ளையாக தைரியத்தோடு நீ வலம் வர வேண்டும். உன் வாழ்க்கையை யார் தருவார்கள் என்று எதிர்பார்ப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு கிடைத்திருக்கின்ற சந்தோஷத்தை நீ உன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்தி இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். தெரியாமல் செய்கின்ற தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பினை கேட்டுவிட்டால் நிச்சயமாக அதற்கான மன்னிப்பு உனக்கு உடனடியாக கிடைத்துவிடும். தெரிந்தே ஒரு தவறை செய்தாயானால் நிச்சயமாக எப்பொழுதும் அந்த தவறுக்கு மன்னிப்பு என்பது கிடையாது என்பதனை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவோடும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியோடும் எப்பொழுதும் நிலை நின்று கொண்டிருக்கும் பொழுது உனக்கானது அத்தனையும் உன்னை வந்து நிச்சயமாக சேரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையும் உண்மை என்று சர்வ நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நல்ல நேரத்தை நோக்கிய இந்த பயணம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை கொடுக்கும் என்பதனை நீ நம்பிவிட்டால் போதும். இந்த கந்தனின் அருளும் ஆசிகளும் உன்னை எந்நாளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அப்பனை நினைத்து உன் மனதை தேற்றிக்கொள். நிச்சயமாக நம் கந்தன் நம் வாழ்க்கையில் நம்மோடு இருந்து நமக்கான அத்தனை விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பார் என்பதையும் நம் வாழ்க்கைக்கானதாக நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும்.
நடக்கின்ற எதுவும் உனக்கு நன்மைகளாகத்தான் நடக்கும். வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை வாழ வைக்கத்தான் வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ வணங்குகின்ற தெய்வத்தினுடைய கருணை உன் மீது இருக்கும் பொழுது எந்த காலத்திலும் உனக்கு துன்பங்கள் வந்துவிடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் கொடுக்கிறது என்பது எப்பொழுது நீ புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுது தெய்வத்தின் அருளை நீ பெற்றுக்கொள்வாய். தெய்வம் உன் வாழ்க்கையில் இருப்பதை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் இருக்க கவலை எதற்கு உனக்கு? நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் கலக்கமும் பயமும் தேவையில்லை. உன்னுடைய முன்னேற்ற பாதையில் நடந்து சென்று கொண்டே இரு. நான் இருக்கின்றேன். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.